இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு இறை சமூகமே, உங்களை இந்த புதிய நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அன்றாட உணவாக இன்று இறைவன் கொடுக்கிற உணவு மார்க்கு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 53-56 முடிய பகுதிகள். இந்த பகுதியை நாம் வாசிக்கிற பொழுது ஒரு நுணுக்கமான ஒரு வித்தியாசமான பகுதியை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து படகை விட்டு இறங்கி கெனசரேத் பகுதிக்கு செல்லுகிறார். இந்த பகுதி ஒரு முக்கியமான பகுதியாக விவிலியம் கூறுகிறது. இயேசு அதிக நேரம் இந்த இடத்தில்தான் செலவிடுகிறார். நிறைய இந்த மக்கள் இயேசுவை தேடி வருகிற ஒரு இடமாக கூட இருக்கிறது. இந்த கெனசரேத் பகுதி இயேசு உண்மையான மெசியா, மீட்பை கொடுக்கக்கூடியவர், புதுமைகள் செய்யக்கூடியவர், பெரிய வல்லமை படைத்தவர் என்பதை உணர்ந்த மக்களாக அந்த பகுதி மக்கள் இருக்கிறார்கள். எனவேதான் இயேசு வர்றார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாலே போதும், அங்க பெரிய கூட்டம் இயேசுவை சூழ்ந்து நிற்கும். இந்த பகுதியில நம்ம படிக்கிற பொழுது கூட இயேசு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அனைத்து மக்களுமே அந்த நம்பிக்கையில் நிறைந்தவர்களாக, குடும்பத்திலே இருக்கிறவர்கள், உற்றார் உறவினர்கள், வியாதியில் இருக்கிறவர்கள் எல்லாருமே கூட்டிக்கிட்டு இயேசு கிட்ட போறாங்க. போயிட்டு அவரோடு அமர்ந்திருந்தால் போதும், அவருடைய ஆடையை தொட்டால் போதும், நாங்கள் குணம் பெறுவோம். அவர் எங்ககிட்ட வந்து பேச தேவையில்லை, எங்களுக்கு புதுமைகள் செய்ய தேவையில்லை, நாங்களே அவருடைய ஆடையை தொட்டாலே குணம் பெறுவோம் என்று அந்த அளவுக்கு இயேசு மீது நம்பிக்கை வைத்த மக்களாக கெனசரேத் மக்கள் இருக்கிறார்கள். பாருங்க, அவருடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கிறது. அந்த பகுதியிலே அவ்வளவு அற்புதங்கள், அதிசயங்கள் நிறைய நடந்தது மற்ற இடங்களை பார்க்கிலும். அப்படின்னா இயேசு உண்மையான மெசியா, உண்மையாவே எனக்கு அவர் விடுதலை கொடுக்கக்கூடியவர், அவர் இடத்திலே நான் அமர்ந்திருந்தால் போதும், அவருடைய ஆடையை தொட்டால் போதும் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு வாழ்கிற பொழுது நமது வாழ்க்கையில கூட பல்வேறு அற்புதங்கள், அதிசயங்கள் நடக்கும். அன்பானவர்களே, இந்த பகுதியை தியானிக்கிற பொழுது கடவுள் இந்த உலகத்தை படைக்கிறார். தொடக்க நூலிலே நாம் படிக்கிறோம், 1ஆம் அதிகாரம். கடவுள் அனைத்தையும் படைத்துவிட்டு அனைத்தும் நல்லதென்று பார்க்கிறார். அப்படிப்பட்ட கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல காரியங்களை, நல்ல செயல்களை, நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறார். அதையெல்லாம் நல்லதாகவே நினைக்கிறார் என்பதை இன்று நாம் உணர்ந்து கொள்ளுவோம். இன்று ஆலயங்களுக்கு செல்லுகிறோம், உருவங்களை பார்த்து ஜெபிக்கிறோம். இந்த உருவத்திலிருந்து எனக்கு சக்தி கிடைக்கும் என்று நம்புகிறோம், அவ்வளவுதான். அந்த உருவத்தை நாம் ஆராதிப்பது கிடையாது. இயேசுவினுடைய திரு சிலுவையை பார்த்து நாம் அதை ஆராதிப்பது கிடையாது. அந்த உருவத்தின் மூலமாக எனக்கு இயேசுவினுடைய அருள் கிடைக்கும். புனிதருடைய உருவத்தை பார்க்கிறோம், அந்த உருவங்கள் மூலமாக எனக்கு மீட்பு கிடைக்கும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கை தான் நமக்கு விடுதலையை கொடுக்கிறது என்பது நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இது விவாதக்குரியது அல்ல.
நாம் சிலை வழிபாடு செய்கிறோம் என்று அல்ல. மாறாக இந்த பகுதியை படிக்கும் பொழுது அவருடைய ஆடையை தொட்டால் போதும் என்றால் என்ன, அந்த அளவுக்கு அவருடைய ஆடையில் கூட சக்தி இருக்கிறது என்று அவர்கள் நம்பினார்கள். இன்று இயேசு நம்மோடு வாழவில்லை, நம்மோடு நாம் பார்க்க கண்கூடாக பார்க்க முடியவில்லை என்றால் கூட நம்பிக்கையோடு ஆலயத்திற்கு சென்று நற்கருணையை பார்த்து ஆண்டவர் இங்கு இருக்கிறார், அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு செல்லுகிற பொழுது அங்கு விடுதலை அற்புதங்கள் நடக்கிறது. இந்த உருவத்தை பார்த்து, புனிதனுடைய உருவத்தை பார்த்து, இயேசுவினுடைய உருவத்தை பார்த்து இதை நான் தொட்டு முத்தி செய்கிற பொழுது எனக்கு பெரிய அற்புதங்கள் நடக்கும், என்னை ஆண்டவர் தொடுவார். ஏனென்றால் அவர் உடலிலிருந்து வருகிறது உண்மையான சக்தி, குணமளிக்கும் சக்தி என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களை, இந்த நாளிலே என்னுடைய இறை அனுபவம் எப்படி இருக்கிறது? இறைவனோடு இயேசுவோடு தங்கி இருப்பவர்களுக்கு அநேக அற்புதங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அவரோடு தங்கி இருந்தாலும் அற்புதம் நடக்கும். அவரை தொட்டு அவரை நினைத்து எனக்கு இது தேவை ஆண்டவர் என்று உரிமையோடு கேட்டாலும் நம்பிக்கையோடு கேட்டாலும் ஆண்டவர் கொடுப்பார். இந்த நாளிலே ஆண்டவரை நாடி செல்வதற்கும் அவரோடு தங்கி இருப்பதற்கும் அவருடைய ஆடையை அவரை தொட்டு நினைத்து பல்வேறு காரியங்களை கேட்டு பெற்றுக்கொள்வதற்கும் இந்த நாளை பயன்படுத்துவோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமே. எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, இந்த புதிய நாளுக்காக நன்றி கூறுகிறோம். இந்த ஒரு புதிய நாளை மகிழ்ச்சியோடு காண செய்த கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். இந்த நாளிலே நாங்கள் எங்கு சென்றாலும் என்ன பணிகள் செய்தாலும் அது எல்லாம் நாங்கள் தூய ஆவியால் நிரம்பி செய்யவும், தூய ஆவி எங்களோடு இருந்து உடன் பயணிக்கவும் நாங்கள் வாஞ்சி கேட்கிறோம். இதோ இந்த நாளிலே நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை காண எங்களுக்கு ஆற்றல் கொடுப்பீராக. தெய்வமே, நாங்கள் கிடைக்கிற நேரங்களில் உம்மோடு அமர்ந்திருக்கவும் உமது நினைப்பில் நாங்கள் வாழவும் எங்களுக்கு ஆற்றல் கொடுப்பீராக. இன்று எங்களுக்கு சோர்வுகள் ஏற்படாமல், தீய சாத்தானுடைய செயல்பாடுகள் எங்களை அணுகாமல், தீய நண்பர்களுடைய உடனிருப்பு எங்களோடு இல்லாமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் நல்லதையே பேச, மகிழ்ச்சியோடு இருக்க, பிறரோடு நல்ல உணர்வுகளோடு, நேர்மறையான உணர்வுகளோடு எல்லா மக்களையும் ஏற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு ஆற்றலை கொடுத்தருள்வீராக. இதோ இன்று எங்களை சோதிக்கிற சோர்வுகளை உண்டு பண்ணுகிற பொல்லாத தீய அந்தகார சக்தியிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இதோ உமது திரு சிலுவையினாலே எங்களை உச்சம் தலையிலிருந்து உள்ளம் பாதம் வரை உடலில் இருக்கிற எல்லா விதமான வியாதிக்கும் நீர் நல்ல மருத்துவராக இருந்து எங்கள் வியாதியை குணப்படுத்தவும், எங்களை ஆன்மீகத்தில் ஆழ்ந்து சிந்திக்க நம்பிக்கையை உறுதியாக்க எங்களோடு துணை இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எங்களோடு தங்கும், எங்களை வழி நடத்தும் சிறப்பாக தெய்வமே, இந்த நாளை உமது பாதம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் நாளாக அமையவும், எங்கள் குடும்பத்தில் அமைதி, சமாதானம், ஒற்றுமை நிலவ, எங்கள் மனதிலே ஒரு நிம்மதி கிடைக்க ஜெபிக்கிறோம். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.